வைதீகத்துல இருக்கக்கூடிய பிராமின்ஸுக்கு வந்து ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வேலை இல்லை, அதுதான் ப்ராப்ளம். இப்போ ஒருத்தர் ஆட்டோ ஓட்டுறாரு, அவர் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வேலை செய்யறாரு. இப்போ ஒருத்தர் ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சிருக்காரு, அவர் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வந்து வேலை வைப்பாரு. அந்த மாதிரி எல்லா தொழிலுமே முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் பனிரெண்டு மாசங்களும் வேலை செய்யக்கூடியதாக இருக்கிறதுனால இந்த வைதீகத்துல இது ஒரு பெரிய பிரச்சனை. எஸ்பெஷலி புரட்டாசி மாசம், தனுர் மாசம், இந்த க இந்த தட்சிணாயனம் பிறக்கக்கூடிய கடக மாசம், அந்த மாதிரி ஆடி மாசம், அந்த மாதிரி மாசத்துல உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து வைதீகத்துல எதுவுமே இருக்காது. எந்த பரக்கிரியையும் பண்ணவே முடியாத ஒரு விஷயம் மாதங்களாக இருக்கும். அப்படின்னா கிட்டத்தட்ட ஒம்பது மாசத்துல நாலு மாசம், இன்னொன்று சில பேர் மீன மாசத்துலயும் பண்ண மாட்டாங்க. ஸோ பன்னெண்டு மாசத்துல நாலு மாசம் அடி வாங்கிடுது. ரெண்டாவது விஷயம் வந்து இப்போ ஒரு பதினஞ்சு நாள் திதி எடுத்துட்டா செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை அதுல வந்து நாலு நாள் போயிடும். பதினஞ்சு நாள்ல ரெண்டு வாரம்னா செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை போயிடும். அஷ்டமி நவமி போயிடும், அமாவாசை பிரதம போயிடும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு நாள்ல கிட்டத்தட்ட அஷ்டமி நவமி ரெண்டு நாள், அமாவாசை பிரதம நாலு நாள், இந்த செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு நாள் வந்து அடி வாங்கிடுது. மீதி உங்களுக்கு ஏழு நாள் தான் இருக்கு. ஸோ அப்போ வார மாசத்துக்கு பதினஞ்சு நாள் தான் உங்களுக்கு இல்லை, பதினாறு நாள் தான் வேலை இருக்கும். இதில் சில நேரத்தில் கஸ்டமருக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இல்லை, கஸ்டமருக்கு வந்து கரெக்டாக இல்லை என்றால் அவங்க அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து என்ன சொன்னார், சார் நான் ஃப்ரைடே நீ கிரகப்பிரவேசம் வச்சுக்கிறேன். அவர் சொன்னால் என்னால் வர முடியாது சார், எனக்கு ஆஃபீஸ் இருக்குது, நான் சண்டே அன்னைக்கு தான் வரேன் அப்படின்றாங்க. ஸோ வைதிக காரியங்களில் கஸ்டமர் கன்வீனியன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நாலு நாள் தான், இல்லை ஏதாவது ஒரு லீவ் நாளில் தான் அவங்க வச்சுக்க முடியும். ஸோ இதுவும் ஒரு பெரிய ப்ராப்ளம். ஸோ வைதீகத்தில் இருக்கிறவங்க அஸ்ட்ராலஜி கற்றுண்டு அஸ்ட்ராலஜியை வந்து பரிகாரம் பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இருந்தால்தான் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வேலை இருக்கும். இப்போ எப்படி காளஹஸ்தி கோவிலில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சர்ப்பசாந்தி பூஜை பண்ணுறாங்க, ராமேஸ்வரத்துல அவங்க வந்து திலஹோமம் அந்த மாதிரி பண்ணி வைக்கிறாங்க. அதே மாதிரி சந்தான கோபால கிருஷ்ண ஹோமம் அந்த மாதிரி ஈவெண்ட்ஸுக்கு மட்டும் இல்லாம மேரேஜு, குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி இந்த பூ பெய்துதல் அந்த மாதிரி மட்டும் இல்லாம பரிகாரங்களை வந்து செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வேலை இருக்கும். நாங்க பரிகாரம்லாம் பண்ண மாட்டோம், அது எங்களுக்கு தரக்குறைவாக இருக்கிறதுன்னு வந்து பேசுறதுக்கு வந்து நல்லா இருக்கும். நிறையா சின்ன பசங்க வாயை திறந்தாலே பொய், வாயை பிராமண வாயில பொய்யே வரக்கூடாது, மேக்சிமம் பொய். எப்ப கேட்டாலும் நான் இப்பதான் பாதாம் அல்வா சாப்பிட்டேன், இப்பதான் நான் பத்தாயிரம் ரூபாய் வந்து வேலை வந்து கிடைச்சது, இப்படியே ஒரு பொய் பேசிண்டே இருந்தா எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்? அதாவது பெரிய வாத்தியாருக்கே வேலை இல்லை. நான் ஒரு பெரிய வாத்தியாரை கேட்டேன், சார் உங்களுக்கு மாசத்துக்கு எவ்வளோ கல்யாணம் வரும் சார்? அவர் சார் எனக்கு மாசத்துக்கு ரெண்டு கல்யாணம் வந்தா பெரிய விஷயம் அப்படின்றார். ஸோ ரெண்டு பிராமண கல்யாணம் வந்தா பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி குட்டி பசங்களுக்கு எப்படி வரும்? அதனால வைதீகன் டெம்ப்ளேட்டே மாறணும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் பார்க்கக்கூடியது. ஒரு சில பேர் அஸ்ட்ராலஜிக்கு வருவாங்க, அஸ்ட்ராலஜியில கன்வெர்ட் ஆகிறவங்க தான் வந்து பரிகாரம் கொடுப்பாங்க. அந்த பரிகாரம் பண்ணி வச்சிங்கன்னா, ஹோமம் பூஜைகள் பண்ணி வச்சிங்கன்னா அது பைசா வரும். அதுதான் இதோட இம்பார்ட்டன்ட் வைதீகம் எழுவதற்கான வழி. அதை விட்டு விட்டு நாங்கள் வெறும் ஈவெண்ட்டு தான் பண்ணுவோம், பிராமண ஈவெண்ட்டு தான் பண்ணுவோம், உபநயனம் தான் பண்ணுவோம், அப்படித்தான் செய்வீர்கள் என்றால் உங்களுக்கு வந்து வறுமை கண்டிப்பாக வரும். ஏன்னா எல்லா பிஸ்னஸும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வேலை செய்வதனால் வரக்கூடியது. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் திங் வந்து ஒரு வைதிகா கிட்ட வந்து காரியம் வந்து பண்ணா லக் ஃபேக்டர் வந்து பார்ப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு வைதிகர் வந்து கல்யாணம் பண்ணி வச்சாரு, ஒரு பெரிய sastrigal. அந்த பொண்ணுக்கு டைவர்ஸ் ஆயிட்டு, அவங்க டைவர்ஸ் ஆன உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவரை எந்த ஃபங்க்ஷனுக்கும் கூப்பிடல. காரணம் வந்து அவர் கரெக்டான முகூர்த்தத்துல கல்யாணம் பண்ணல. இந்த முகூர்த்த சாஸ்திரம்ன்றது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏழு எட்டு வந்து சுத்தமா இருந்தா போதும். இந்த மாதிரி தப்பு தப்பாக முகூர்த்தத்தை வந்து குறிக்கிறது. அஷ்டமி அன்னைக்கெல்லாம் முகூர்த்தத்தை குறிக்கிறது. பஞ்சாங்கத்துல என்ன முகூர்த்தம் போட்டாலும் அதை செக் பண்ணாம கிராஸ் வெரிஃபை பண்ணாம பண்றது. அப்படி பண்ணுவீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்க ஈவெண்ட் வந்து ஹிட் ஆகாது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு குருக்கள் இருந்தாங்க. அவர் வந்து ஒருத்தர் வந்து பரிகாரம் ஒரு ஹோமம் பண்ணி வச்சு அந்த வீட்டுல பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அவரை கூப்பிடவே இல்லை.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்தார், முரளி வாத்தியார்னு. அவர் என்னை கேட்டார், சார் நான் என்ன இப்படி பண்ணணும்னா சொன்ன முகூர்த்தம் கற்றுக் கொடுத்து முகூர்த்தம் பண்ணுங்க அப்படின்னு முகூர்த்தத்தில் பண்ணார். அவருக்கு வந்து அவ்வளோ இன்றைக்கும் அவர் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு அவருக்கு ஆர்டர் வருது. முகூர்த்த சாஸ்திரம் தெரியாமல் வைதீகம் செய்பவர்கள், அஸ்ட்ராலஜி தெரியாமல் வைதீகம் செய்பவர்களுக்கு வந்து கண்டிப்பாக சக்சஸ் குரோத் எல்லாம் வராது. பாடசாலையில் இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குற மாதிரி அஸ்ட்ராலஜி வந்து கற்றுக் கொடுத்தால்தான் வைதீகம் வந்து சர்வைவ் ஆகும். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வேலை வந்து வரும். அப்படி வராமல் நீங்கள் வந்து வீட்லேயே உக்காந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனில் எதுவுமே வராது. ஒரு பொட்டி கடையில் போனீங்கன்னா அவன் மல்டிப்புளாக விற்கிறான், அப்போ தான் அவனுக்கு பைசா வருது. இந்த மாதிரி மல்டிபிள் ஸ்கில் வந்து டெவலப் பண்ணிட்டாதான் வைதிகத்தில் வந்து சர்வைவ் ஆக முடியும். அதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்கில், எப்போ பார்த்தாலும் பொய் பேசுறது, எப்போ பார்த்தாலும் வந்து கண்ணா முன்னான்னு பொய் பேசுறது. கேட்டால் நான் இப்போ தான் பாதாம் அல்வா குடிச்சிட்டு வந்தேன், இப்போ தான் பைக் வாங்கினேன், எல்லா கடன் இஎம்ஐயில் ஃபோனு பைக்கெல்லாம் வாங்குறது, அதை அஞ்சாறு மாசத்துல திருப்பி கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக்காக ஒரு எத்திக்ஸ் இல்லாமல் பேசுவதனால் யாரும் ஹெல்ப் பண்ண முடியாது. மூணாவது என்ன பெரிய பிரச்சனைன்னா ஓவர் சார்ஜ் பண்ண வேண்டியது. இப்போ மார்துவா மடத்துல பார்த்தீங்கன்னா அறநூறுவா கொடுத்தீங்கன்னா சார்த்தம் பண்ணி வச்சிருவான். ஒரு வாத்தியாரை கூப்பிட்டு ரெண்டு பேரை வந்து சாப்பாடு போட்டால் வாத்தியார் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து மூவாயிரம் ரூபா கேட்பாரு. அதே மாதிரி சாப்பிட்றவங்க ஆயிரம் ரூபாய் பண்ணிட்டாங்க. ஸோ அதே வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறுரூவா சாமான் அப்படின்னா ஏழாயிரம் ரூபா. ஏழாயிரம் ரூபா கொடுத்து பண்ணுற அளவுக்கு எவ்வளோ பேருக்கு வசதி இருக்குது, திராணி இருக்குது. அதே மாதிரி நான் இந்த ரேட்டை வச்சுட்டேன் அதனால் எனக்கு எல்லாரும் கொடுக்கணும் அப்படின்றது இல்லாமல் ரேட்டை கம்மி பண்ணால் நிறையா கஸ்டமர்ஸ் நம்மளுக்கு வருவாங்க, ரேட்டை கம்மி பண்ணால் நம்மளுக்கு நிறைய பேர் உள்ளே வருவாங்கன்ற ஐடியா இல்லாமல் அவன் அஞ்சாயிரம் ரூபா வாங்கினான் இவன் நாலாயிரம் ரூபா வாங்கினான்னு சொல்லிட்டு கண்ணாமண்ணான்னு ரேட்டு கேட்கறதுனால தான் அவங்க வந்து யாருமே வந்து தரத்துக்கு யோசிக்கிறாங்க. வைதிகாலாம் நான் ஹம்புலாக ரிக்வெஸ்ட் பண்ணேன், மார்க்கெட் ரியாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி கேட்டிங்கன்னா நிறைய பேர் நம்மளுக்கு ஆர்டர் கொடுப்பாங்க. அவங்களுக்கு பூஜை, ஹோமம், பரிகாரம் அதில் வந்து நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அந்த ரேட்டுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளமேட்டிக் ஃபேக்டர். இன்னொரு ப்ராப்ளமேட்டிக் ஃபேக்டர் வந்து ஷார்ட்டாக பண்ணி வைக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு சிரார்த்தம் அப்படின்னா ஒன் ஹவரில் பண்ணிட்டு பண்ணுறது, கிரகப்பிரவேசம்னா ஒன் ஹவரில் பண்ணுறது. அதாவது கிளையண்ட் வந்து உங்களை ஜட்ஜ் பண்ணுறான். ஒரு ஒரு காரியம் பண்ணால் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் பண்ணாதான் அப்போ தான் அவனுக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். வந்த உடனே ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக பண்ணுறது. தூபம் தீபம் நைவேத்தியம் சமர்ப்பயாமின்னு அட்சதையை போடுறது. தூபம் தீபம் நைவேத்தியம்னு நீங்கள் ஒழுங்காக காமிச்சிங்கன்னா அது டைம் ஆகும். இப்போ புண்ணியா வாச்சனத்தில் பவமான சுத்தத்தை ஃபுல்லாக படிச்சிங்கன்னா டைம் ஆகும். அதே மாதிரி அஷ்டோத்தர சத நாமாவளியை நூற்றி எட்டு படிச்சிங்கன்னா டைம் ஆகும். ஆனால் அதை விட்டுட்டு ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக பண்ணுறது, பத்து நாமாவளி சொல்கிறது, அப்படி சொன்னீங்கன்னா கிளைண்ட் உங்களுக்கு அவ்வளோ பணத்தை கொடுத்துட்டு எதுக்கு ஒன் ஹவரில் எழுந்து போறீங்க அப்படின்றத வந்து கேட்பான். அதே மாதிரி ஆப்ஷன் வந்து கிளைண்ட்டுக்கு ப்ரெசென்ட் பண்ணும். சரி, ஏ கிளாஸாக பண்ணுன்னா ஆறு வாத்தியார் பண்ணுவாங்க, பி கிளாஸாக பண்ணுன்னா நாலு வாத்தியார் பண்ணுவாங்க, ரெண்டு வாத்தியார் பண்ணுவாங்க, ஒரு வாத்தியார் பண்ணுவாங்கன்னு ரேஞ்ச் அண்ட் லெவல் கொடுத்தீங்கன்னா தான் அப்போ தான் வந்து உங்களுக்கு கஸ்டமர் வந்து அதை சூஸ் பண்ணுவாங்க. இல்லை இதுதான் ரெண்டு இப்படி தான் அப்படின்ட்டு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக customer will judge you, will not call you back. அதனால தான் வைதீகத்தில் இந்த நாலு மாற்றங்களை எடுத்துட்டு வரணும். அப்போ அதாவது பரக்கிரியை அபரக்கிரியை பண்ணாம பரிகாரங்கள் பண்ணணும். முகூர்த்த சாஸ்திரம் கத்துண்டு சரியான நேரத்துல முகூர்த்தத்தை வைக்க வச்சு பூஜை பண்ணீங்கன்னா இம்பேக்ட் இருக்கும். மூணாவது இம்பார்ட்டன்ட் வந்து ரேட்டை வந்து கட் பண்ணும். நாலாவது ஸ்ரத்தையா கொஞ்சம் லாங்கா பண்ணீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. ஸோ இதுதான் வைதீகத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ராப்ளம். நான் ஏன் பேச ஆரம்பிக்கிறேன்னா நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, பணம் இல்லைன்னு கஷ்டப்படுறதுக்கு இதுதான் மெயின் காரணம். தயவு செய்து நான் யாரையும் குறை சொல்லாமல் உங்களை உங்களை நீங்கள் மாற்றிட்டீங்க, இல்லை யாருக்காவது ஏதாவது கற்றுக்கணும், நான் வந்து கல்யாணம் கற்றுக்கணும், இது கற்றுக்கணும், அதாவது பிரதிசர பந்தம் கற்றுக்கணும், இல்லை விச்சக்னி சந்தானம் கற்றுக்கணும்னா வாங்கோ, நாங்கள் கற்றுத்தோம். Thank you.